ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, செல்வ வளத்தை அள்ளி தரக்கூடிய பங்குனி மாத அமாவாசை வழிபாடு பார்க்க போறோம். அல்ல அல்ல குறையாத செல்வ வளம் இதன் மூலமாக பெருகும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, எந்த நேரத்தில் அமாவாசை திதி ஆரம்பிக்கின்றது, எந்த நேரத்தில் முடிவடைகின்றது, தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் என்ன செய்யலாம், உள்ளூரில் இருந்தாலும் சரி வெளியூரில் இருந்தாலும் சரி சூரிய கிரகணம் வரும் பொழுது தர்ப்பணம் கொடுக்கலாமா, எந்த நேரத்தில் சூரிய கிரகணம் வருகின்றது அந்த நேரத்தில் நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாமா, தர்ப்பணம் கொடுப்பதற்கு உண்டான சரியான நேரம் என்ன, அமாவாசை பூஜை செய்யக்கூடிய சரியான நேரம் என்ன, இதை எல்லாமே இந்த பதிவுல ஒவ்வொன்றாக விரிவாக தெளிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அப்படின்றது முன்னோர்கள் வழிபாட்டிற்கும் குலதெய்வ வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த பங்குனி மாத அமாவாசை நாள்ல நம்ம முன்னோர் வழிபாடையும் தவறாமல் விரதம் இருந்து செய்யணும், குலதெய்வ வழிபாட்டையும் செய்யணும். இதன் மூலமாக நம்முடைய குடும்பமும் தலைக்கும் அப்படின்றது ஐதீகம். அமாவாசை நாள்ல நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களை நினைத்து வழிபாடு செய்தாலே எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா அந்த நாள்ல என்னென்ன செய்தால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்றத பார்த்துடலாம். வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி இந்த புது வருடம் பிறக்க இருக்கின்றது, tamil வருடம். அந்த வருடம் முழுவதும் நமக்கு அல்ல அல்ல குறையாத செல்வ வளம் இதன் மூலமாக பெருகும் அப்படின்னு சொல்லலாம். பங்குனி மாதத்தை திருமண மாதம் அப்படின்னு அழைப்பதனால்தான் திருமணத்துல பிரச்சனை இருக்கிறவங்க பங்குனி அமாவாசையில முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்வாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா அமாவாசை விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம். ஆண்டினுடைய அதாவது tamil வருடத்தின் பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதம் புரட்டாசி மாதத்திற்கு இணையான புண்ணிய பலன்களை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான மாதம். பங்குனி மாதம் தெய்வ திருமணங்கள் எல்லாமே நடைபெறுகின்ற மாதம் அப்படின்றதுனால மங்களகரமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பங்குனி மாத அமாவாசை விரதம் எப்பொழுது இருக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். பங்குனி மாத அமாவாசை திதி வந்து வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி இரவு வெள்ளிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு பிறக்கின்றது. அமாவாசை வழிபாடு நீங்க செய்வதாக இருந்தால், கோவிலில் இரவு தங்குவதாக இருந்தால் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு தான் நீங்க கோவில்ல தங்கணும். அமாவாசை கோவில்ல இரவு தங்குவதாக இருந்தால், அமாவாசை வழிபாடு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதாக இருந்தால் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க கொடுக்கலாம். சரி, சரியான திதியை பார்த்துடலாம், திதி நேரத்தை பார்த்துடலாம். இருபத்தி எட்டாம் தேதி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகின்றது அமாவாசை திதி. இது மறுநாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி நான்கு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரைக்கும் இருக்கு.
அதனால நீங்க தர்ப்பணம் கொடுப்பதாக இருந்தால், அமாவாசை பூஜை செய்வதாக இருந்தால், விரதம் இருந்து வழிபாடு செய்வதாக இருந்தால் சனிக்கிழமை அன்றுதான் செய்யணும். காலையிலேயே நீங்க விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். மத்தியானம் பூஜை செய்துட்டு தர்ப்பணம் எல்லாமே கொடுக்கறதா இருந்தா கொடுத்து முடிச்சிருங்க. மதியம் ஒரு மணிக்குள்ள நீங்க செய்து முடிச்சிடணும். ஏன்னு பாத்தீங்கன்னா சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாவிட்டாலும் அந்த சூரிய கிரகணம் அப்படின்றது ஒரு வானவியல் நிகழ்வு. அதனால நம்ம இந்தியால பாதிப்புகள் இல்லை அப்படின்றதுனாலும் கிரகணத்தினுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். மதியம் இரண்டரை மணிக்கு இந்த சூரிய கிரகண நேரம் பிறக்கின்றது. மாலை நேரம் ஆறரை மணி வரைக்கும் இருக்கு. அதனால இந்த நேரத்துல அமாவாசை வழிபாடுகளோ பூஜைகளோ தர்ப்பணம் கொடுக்கின்ற விஷயங்களோ இந்த நேரத்துல செய்யாதீங்க. இந்தியாவில தெரியலனால் கூட நம்ம இந்த நேரத்துல செய்யக்கூடாது. திதி நேரத்தை பார்த்துட்டோம், தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரத்தையும் பார்த்துட்டோம். பூஜை செய்வது மதியம் பனிரெண்டு மணிக்குள்ள பூஜை செய்து முடிச்சிருங்க. அமாவாசை பூஜை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துருங்க. அதிகாலையில விரதம் இருந்து நீங்க உணவு சமைத்து காக்கைக்கு எச்சில் படாத உணவு வைத்து வழிபாடு பண்ணலாம். மாலை நேரம் ஐந்து மணிக்குள்ள முடிஞ்சிடுது. அதனால நீங்க அதிகாலையிலேயே விரதத்தை தொடங்கி பித்ருக்கடனை நிறைவேற்றலாம். இந்த நாள்ல சூரிய உதயத்திற்கு முன்பாக நீங்க நீர்நிலைகள்ல நீராடலாம், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அதே மாதிரி வீட்டுக்கு வந்து வழக்கம் போல முன்னோர்களுக்கு படையல் போட்டு காகத்திற்கு உணவு வைக்கணும். ஏதாவது ஒரு காரணத்தினால முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியல, அமாவாசை விரதம் கடைபிடிக்க முடியல அப்படின்னு சொல்றவங்க கருப்பு வெள்ளை எள் கலந்த உணவை காகத்திற்கு நீங்க உணவாக நீங்க படைக்கலாம். இது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்ததற்கு இணையான பலனை இது உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனாலதான் தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யலாம் அப்படின்றது ஐதீகம் சொல்லுகின்ற ஒரு விஷயம். அடுத்தது முக்கியமா பாத்தீங்கன்னா சில பேர் தர்ப்பணம் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்றாங்க. அவர்கள் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். வெளிநாட்டுல இருக்கிறோம், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாது, காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்றவங்க தங்களால முடிந்த அளவிற்கு பசியோடு இருக்கின்ற யாராவது மூன்று பேருக்காவது அவர்களுடைய பசி தீர்வதற்கு உணவு நீங்க வாங்கி தரலாம். அந்த அன்னதானம் உங்களுடைய குலத்தையே காக்கும், உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். இதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். வீட்டில் சுபகாரியமே நடக்கல அப்படின்னு சொல்றவங்க, நல்ல காரியங்கள் செய்வதற்கு ஏதாவது ஒரு தடை வந்துகிட்டே இருக்குன்னு சொல்றவங்க, வீட்டுல செல்வம் தங்கவே மாட்டேங்குது, எவ்வளவுதான் பணம் வந்தாலும் வீண் விரயம் ஆகிக்கொண்டே இருக்கு, கணக்கில்லாம செலவு ஆகிக்கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த பங்குனி அமாவாசை தினத்துல விரதம் இருந்து முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணணும். வாய்ப்பு இருந்தால் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த பங்குனி மாத அமாவாசையில விரதம் இருந்து வழிபட்டா முன்னோர்களுடைய சாபம், குலதெய்வ சாபம் எல்லாமே உங்களை விட்டு நீங்கும். வீட்டுல வற்றாத செல்வ வளம் வந்து பெருகும். வீட்டிலேயே எப்படி வழிபாடு செய்வது? தர்ப்பணம்னா நாங்க கொடுக்கலாமா, ஆனா வீட்டுல எப்படி வழிபாடு செய்வது அப்படின்றத இப்பொழுது பார்த்துடலாம்.
இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது சுபகாரிய தடை தாமதங்கள் இருந்தால் அது நீங்கும். குலதெய்வ கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டுல வழக்கமான அமாவாசை வழிபாடு எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா பூஜை அறையில உட்கார்ந்துக்கோங்க. நம்முடைய குறைகள் பிரச்சனைகள் எதுவோ அது நீங்கணும்னு முன்னோர்களை மனசுல நினைச்சுக்கோங்க. குலதெய்வத்திடம் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம மனவேதனையில இருக்கிறவங்க பங்குனி மாத அமாவாசை நாள்ல அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்து அர்ச்சனை செய்து நீங்க அம்மனிடம் முறையிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை சனி பெயர்ச்சியோடு வருகின்றது. அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி வருகின்றது, சூரிய கிரகணமும் வருகின்றது. அதனால மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இது அதி சக்தி வாய்ந்த ஒரு நாள்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த அனைத்து விஷயங்களும் ஒரு சேர நடக்கக்கூடிய இந்த நாள்ல நம்ம வழிபாடு செய்தோம்னா நமக்கு பலன்கள் கிடைக்கும். தவறாமல் அனைவரும் இந்த பங்குனி அமாவாசை அன்று வழிபாடு செய்யுங்க. அல்ல அல்ல குறையாத செல்வ வளம் பெருகும். அமாவாசை நாள்ல மட்டும் தெற்கு நோக்கி தீபம் ஏற்றலாம், தவறு கிடையாது. ஏன்னா இது நம்முடைய முன்னோர்களுக்காக ஏற்றக்கூடிய ஒரு தீபம். வீட்டிற்கு வெளியே தெற்கு நோக்கி இந்த ஒரு தீபத்தை, நல்லெண்ணெய் தீபம் தெற்கு நோக்கி ஏற்றுங்க. அமாவாசை இரவில் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றி வரப்போற பதிவுகள்ல நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அதனால இந்த அமாவாசை வழிபாட்டை யாரும் தவற விட்டுடாதீர்கள். கடன் இல்லாத வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை உங்கள் குடும்பத்திற்கு அமையும், உங்களுக்கும் அமையும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.